கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா கார்த்தியை வந்து லாக் பண்ணிடுறாங்க சந்திரா, கலச பூஜைக்கே போக விடாம. இந்த பக்கம் விருமாண்டி எல்லாம் சரி கலசத்தை தூக்குங்க, பெரியவர் வீட்டில் கொண்டு வைக்கலாம் அப்படின்னு போதும் பாட்டி தடுத்து நிறுத்துறாங்க. சரியா விருமாண்டி யார் பேச்சையும் கேட்காம கலசத்தை தூக்கலான்னு எடுக்கிறாங்க. செம்ம மாசா கார்த்திக் என்ட்ரி கொடுக்குறாங்க. நிறுத்துங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு போது, பாத்தியா விருமாண்டி, பாத்தியா நான் சொன்னல என் பேரு வருவான்னு, இதோ என் பேருனே வந்துட்டான், வாப்பா வா வந்து தூக்குப்பா அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து தூக்கி வச்சு பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து விருமாண்டி செம அதிர்ச்சியாகி உடனே பக்கத்துல நின்றவன்கிட்ட கண்ணை காமிக்கிறாங்க, வீடியோ எடு அப்படின்னு. இங்க பார்த்தோம்னா மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து நம்ம கார்த்தியை வந்து காணோம். இது பார்த்து சாமுண்டீஸ்வரி எல்லாம் அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே சந்திரா கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே விருமாண்டி ஃபோன் போட்டு சிவனாண்டி கிட்ட இங்கதான் கார்த்திக் இருக்காங்க அப்படின்னதும் உடனே சிவனாண்டி விஷயத்த சந்திரா கிட்ட சொல்றாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு, அக்கா ஒரு விஷயம் தெரியுமா, அந்த டிரைவர் பூஜைக்கு போயிட்டான் அப்படின்னு போது சந்திரா என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க அக்கா, இந்நேரம் நல்ல நேரம் முடிய போகுது, அப்போ உன்னோட இந்த சடங்குல இல்லாம எங்க காம போயிட்டான், அவனை காணோம், நீ பாத்தியா அப்படின்னு போதும் ஆமாமா ராஜாவை காணோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரேவதி யோசிக்கிறாங்க, ஐயோ கண்டிப்பா ராஜா மகேஷை தான் கொண்டு போயிருக்கணும், ஒருவேளை மகேஷை தான் பார்க்க போயிருக்கணும், இவங்க தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்றது அப்படின்னு ரேவதி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா மாப்பிள்ளை ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா தான் போயிருப்பாரு, நீ தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டு இருக்காத சந்திரா, மாப்பிள்ளை வந்துருவாரு அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும் இந்த பக்கம் சந்திரா வந்து, அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தால அவன் பூஜைக்கு தான் போயிருக்காண்டு நான் உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரா வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் வந்து கலச பூஜையை நல்லபடியா பண்ணி முடிச்சதும் நம்ம சிவனாண்டியோட ஆள் வந்து கார்த்திக் பூஜை முடிச்சிட்டு இருக்கிற அந்த வீடியோவை வந்து சிவனாண்டிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திரா கிட்ட வந்து சிவனாண்டி கண்ணை காமிக்கிறாங்க, வீடியோ அனுப்பியிருக்க பாரு அப்படின்னு. சூப்பருங்க, இந்த வீடியோ மட்டும் காமிச்சா அதுக்கப்புறமா இந்த ராஜா இந்த வீட்டிலே இருக்க முடியாது அப்படின்னுட்டு வீடியோவை பார்க்கலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா அதுக்கு முன்னாடியே கார்த்திக் ஒரு வீடியோ அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோவில் சந்திராவும் நம்ம சிவனாண்டியும் பேசிட்டு இருக்கிற மாதிரி நல்லா க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்கு. இதை பார்த்து சந்திரா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து இப்போ மட்டும் நான் இருக்கிற வீடியோ வந்து அத்தை மாமா கிட்ட காமிச்சிங்கன்னா அடுத்த நொடி மாமா அத்தை ஃபோனுக்கும் உங்க வீடியோ போகும், எனக்கு முன்னாடியே நீங்க வீட்டை விட்டு போயிடுவீங்க, ஆல் the best அப்படின்னுட்டு கார்த்திக் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
இது பார்த்து சந்திரா செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே சிவனாண்டி என்ன சந்திரா நின்றுட்டு இருக்க, வீடியோவை காட்டு அப்படின்னு போதும் உடனே சந்திரா அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சந்திரா பெருசா நிரூபிப்பா அதுன்னு சொன்ன, எங்க என்னத்தை நிரூபிக்க போற காட்டு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் பூஜையை முடிச்சிட்டு கார்த்திக் செம மாசா மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அத்தை என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னதும் வாங்க மாப்பிள்ள, அம்மா எங்க போனீங்க அத்தை, வெளியில ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை அத்தை, அதான் போய் பார்த்துட்டு வந்தேன் சாரி அப்படின்னதும் பாருங்க மாப்பிள்ள, இந்த சந்திரா உங்க மேல சந்தேகப்பட்டுட்டே இருக்கா. இங்க பாரு சந்திரா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, நீ மாப்பிள்ளைய பத்தி என்ன சொன்னாலும் சரி, என்ன ஆதாரம் காட்டினாலும் சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு என்னோட மாப்பிள்ளை, இன்னொரு வாட்டி அவரை பத்தி தப்பா பேசுறதா இருந்தா இனிமேல் நீ இந்த வீட்டிலே இருக்க வேணாம், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னதும் சந்திரா ரொம்ப அசிங்கப்பட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நல்லபடியா வந்து நம்ம ராஜராஜ சாமுண்டீஸ்வரியோட திருமண நாளையும் நல்லபடியா கொண்டாடி முடிச்சிடுறாங்க. உடனே சந்திரா வந்து என்னோட வீடியோவை காமிச்சு என்னைய லொக் பண்ணிட்டல, ஆனா நான் விட்டு விட்டு போனாலும் பரவாயில்லடா, உன்னை கையும் களவுமா மாட்டி இந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்தையே பழி வாங்கல, என் பேரு சந்திரா இல்ல அப்படின்னு சவால் விடுறாங்க நம்ம சந்திரா கார்த்திக்ட. இந்த பக்கம் எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் உடனே நம்ம ரேவதி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ராஜா என்னாச்சு, அவன் நல்லா இருக்கான் தானே, நான் இப்போ அட்மிட் பண்ணிட்டு வந்திருக்கேன், ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு அப்படின்னு போதும் அவன் என் கழுத்துல இருக்கிற தாலியை அறுத்து பார்த்ததும் இல்லாமல் என்கிட்ட தப்பாவே நடக்க பார்த்தா ராஜா, கோபத்தில் என்ன பண்ணுறேன்னு புரியாம தான் நான் தள்ளிட்டேன் அப்படின்னதும் உன் இடத்துல எந்த பொண்ணாக இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பாங்க, சரி நீ எல்லாம் அதை பற்றி யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன், நீ ரிலாக்ஸாக இரு அப்படின்னு கார்த்திக் நம்ம ரேவதியை ஆறுதல் படுத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி வந்து எதுக்காக சந்திரா வீடியோவை காட்டாம இருந்தா அப்படின்னு போதும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. எங்க இனி என்ன வழியில போனாலும் சரி வராதுங்க, நம்ம எப்பவுமே வந்து பெரிய உச்சத்திலேயே கை வைக்கும், அதுவே அடியில கை வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு போது புரியல சந்திரா. அதோ இருக்கானே அந்த டம்மி பீஸு ரா கார்த்திக்ன்னு சொல்லிட்டு இருக்கானே, அவனை மட்டும் ரெண்டா அடி அடிச்சு அக்கா முன்னாடி நிப்பாட்டி உண்மையை சொல்ல வச்சோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அந்த கார்த்தியால என்னங்க பண்ண முடியும், அவனை பத்திய எல்லா உண்மையும் வெட்டு வெளிச்சம் ஆயிடும்ல அப்படின்னதும் சூப்பர் ஐடியா சந்திரா, அதுக்கு அவன் உண்மையை சொல்லணுமே, எங்க அவன் அடி தாங்காத ஒரு டம்மி பீஸுங்க, ரெண்டு தட்டு தட்டுனா காணும், உடனே உண்மையை உளறிடுவான் அப்படின்னு போதும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு நம்ம சிவனாண்டி சந்திரா திட்டம் போடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ.